Praise the Lord. தந்தை, மகன், தூயாவின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை செய்தியாக ஏசப்பா நமக்கு தருவது லூக்கா நற்செய்தி இயல் 8 இறை வார்த்தைகள் 18. உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து தமக்கு உண்டு என்று அவர் நினைப்பதும் எடுத்து கொள்ளப்படும். இறையாட்சியின் மறைபொருளை பெற்றுக்கொண்டவர்கள் அதை பிறருக்கும் அறிவிக்கும் ஆற்றல் பெறுதல் வேண்டும். இப்படி இயேசுவின் அன்பை, அவரது பிரசன்னத்தை, அவரது காயங்களை பெற்று எல்லாவித புனித அனுபவங்களின் சாட்சியாய் விளங்கும் புனித பியோவின் திருவிழாவை இன்று நாம் தாயாம் திருச்சபை கொண்டாடுகின்றது. கிபி 1887 பக்தியுள்ள பெற்றோருக்கு மகனாய் பிறந்து இவரும் சிறுவயது முதலே பக்தியில் சிறந்து விளங்கினார். கடவுளுக்கு மிகவும் நெருக்கமானவராக வாழ்ந்தார். சிறு வயதிலேயே விண்ணக காட்சிகளை காணும் பேறு பெற்றார். 15ஆம் வயதில் கப்புச்சின் சபையின் துறவியானார். 6 ஆண்டுகள் படித்து குருப்பட்டம் பெற்றார். இயேசுவின் பாடுபட்ட சிலுவையின் முன் அடிக்கடி ஜெபிக்கும் பழக்கம் கொண்டிருந்தார். பிறகு 1917 முதலாம் உலகப் போரில் காயமடைந்த வீரர்களுக்கு சேவை செய்ய ஆன்மீக இயக்குநராக அனுப்பி வைக்கப்பட்டார். தாம் உடல் நலம் குன்றிய நிலையிலும் ஒவ்வொரு நாளும் 10 முதல் 12 மணி நேரம் வரை பாவ மன்னிப்பு என்ற ஒப்புரவு அருட்சாதனத்தை வழங்கி பலரை நல்வழிப்படுத்தினார். இவரது உடல் நலமின்றி வேதனையடைந்த போதும் அந்த வேதனைகளையெல்லாம் உலக மக்களின் பாவங்களுக்காக ஒப்பு கொடுத்தார். மக்களை ஏசப்பாவுக்கு நெருக்கமானவர்களாக்க மாற்ற பெரிதும் முயற்சி செய்தார். மக்கள் உள்ளங்களை அறியும் திறன் பெற்றிருந்தார். இவரிடம் ஆன்ம ஆலோசனை கேட்க உலகின் பல இடங்களிலிருந்தும் பலர் வந்தனர். கிபி 1918ஆம் ஆண்டு செப்டம்பர் 20ஆம் நாள் ஒப்புரவு அருட்சாதனம் வழங்கி கொண்டிருந்த வேளையில் ஒரு பெரிய அதிசயம் நிகழ்ந்தது. திருக்காய வரம் பெற்று 5 காயங்களையும் இயேசு இவருக்கு பரிசாக பதித்தார். இதிலிருந்து சிந்திய ரத்தம் நறுமணம் வீசியது. பல புதுமைகளை உயிரோடு இருக்கும் போதே செய்தார். ஏழைகள், நோயாளிகள் மீது மிகவும் அன்பு கொண்டிருந்தார். துன்புறுவோரின் ஆதரவு இல்லம் அமைத்து அவர்களுக்கு உதவினார். மரியன்னையிடம் ஆழ்ந்த பக்தி கொண்ட இவர் 1968 செப்டம்பர் 23ஆம் நாள் ஜபமாலையை கையில் பிடித்தவாறு இயேசு மரியா என உச்சரித்தவாறு தனது 81வது வயதில் விண்ணகம் அடைந்தார். அன்பானவர்களே, இவரது அடக்க திருப்பலியில் 3 லட்சம் பேர் பங்கேற்றனர். இவருக்கு திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் புனிதர் பட்டம் வழங்கினார். 2008 இவரது கல்லறை திறக்கப்பட்ட போது இவரது அழியா உடல் கண்டெடுக்கப்பட்டு புனித பியோ ஆலயத்தில் இன்றும் நறுமணம் வீசிக்கொண்டிருக்கிறது. ஜபம். ஒரு நாளும் எங்களை மறவாத இறைவா, எங்கள் அன்பு தந்தையே, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், நன்றி சொல்கிறோம் அப்பா.
நாங்கள் இன்று நினைவு கூறும் புனித பியோவை போல உம்மிடம் நெருக்கமாக இருந்து இறைவனின் மேலான வரங்களை பெற்று அவரது பிள்ளைகளாக வாழும், என்றென்றும் வாழும் வரம் தாங்கப்பா. எங்களை ஆசீர்வதிங்கள் தந்தையே. ஆமேன். வாழ்வது நானல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார். வாழ்வது நானல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார். கிறிஸ்து நம்மில் வளரவே நாமும் தேய்ந்து மறையவே. கிறிஸ்து நம்மில் வளரவே நாமும் தேய்ந்து மறையவே. கிறிஸ்து நம்மில் வாழவே. கிறிஸ்து நம்மில் வாழவே நமக்கு பயமே இல்லையே. வாழ்வது நானல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார். Praise the Lord. மரியே வாழ்க. ஆமென்.